கோபத்தை குறைக்க உதவும் 14 வழிமுறைகள். உணர்வுகள் மனித வாழ்வின் ஓர் அங்கம். அதிலும் விலங்குகளிடமிருந்து மனிதர்களை பிரித்துக் காட்டக்கூடிய சிறப்பான அம்சம். எங்க வீட்ட அவருக்கு கோபம் வந்துச்சு கையில கிடைக்கிறதை தூக்கிப் போட்டு உடைப்பார் என பல பெண்கள் பெருமையாகச் சொல்வதைக் கேட்டிருப்போம். ஆனால் இந்தச் செயல் பலவீனத்தின் வெளிப்பாடு. தன்னை மீறி தன் உணர்வுகளை வன்முறை முறையில் வெளிப்படுத்துதல் என்பது பலவீனத்தின் உச்சம். ஆனால் இது தெரியாமல் அறியாமல் அதிகக் கோபம் வருவதால் தான் ஹீரோ என்றும் பலசாலி என்றும் தங்களைத் தாங்களே நினைத்துக் கொள்வார்கள் சிலர். உண்மையில் அவசியம் கவனிக்கப்பட வேண்டிய பிரச்சனைகளில் கோபமும் ஒன்று. கோபத்தை ஆக்கப்பூர்வமாக எப்படி மாற்ற முடியும்? இதை எப்படி கையாள்வது? யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் எப்படி கட்டுப்படுத்துவது? சுலபமான 14 வழிமுறைகளை இங்கே பார்க்கலாம். 1. கோபம் வரும்போது உங்கள் உணர்வு எப்படி இருக்கிறது என்பதை முதலில் கவனியுங்கள். இதயத்துடிப்பு அதிகமாவது, நகங்களைக் கடிப்பது, வேகமாக சுவாசிப்பது, பற்களைக் கடிப்பது, கைகளை இறுகப் பிடிப்பது இவற்றில் ஏதேனும் சிலவற்றை நீங்கள் செய்து கொண்டிருந்தால் உடனடியாக உங்கள் மனதைச் சாந்தப்படுத்துங்கள். இது போன்ற செய்கைகளில் நீங்கள் ஈடுபடும்போது உங்களுக்கு நீங்களே அமைதியாக இரு, பொறுமையுடன் இரு, சாந்தமாக இரு என தொடர்ந்து சொல்லுங்கள். இவை எல்லாம் தற்காலிகமாக உங்கள் கோபத்தை தள்ளிப்போட உதவும். 2. சுவாசிப்பதில் கவனம் செலுத்தலாம். உதாரணமாக 1 முதல் 6 வரை மனதில் எண்ணிக்கொண்டே மெதுவாக மூச்சை உள்ளிழுங்கள். பின்னர் அதேபோல 1 முதல் 7 வரை எண்ணிக்கொண்டே மூச்சை அடக்க முயற்சி செய்யுங்கள். இறுதியாக மனதில் 1 முதல் 8 வரை எண்ணிக்கொண்டு மூச்சை மெதுவாக வெளியே விடுங்கள். இப்படி 10 முறை செய்து பாருங்கள். கோபம் மட்டுமல்லாமல் பதற்றமும் பயமும் கூட குறைந்துவிடும். 3. அதிகமாக கோபப்படுபவர்கள் வேகமாக நடைப்பயிற்சி அல்லது ஜாகிங் செய்யலாம். இதனால் இரத்த அழுத்தம் கட்டுக்குள் இருக்கும். அதோடு மார்ஷியல் ஆர்ட்ஸ் வகுப்பில் சேர்ந்து அந்த கலையை கற்றுக்கொள்வது நல்லது. இது போன்ற பயிற்சிகளின் போது நிதானமாக இருப்பது எப்படி என்பதையும் சேர்த்து கற்றுத் தருவார்கள். எதற்கு கோபம் வரணும், வரக்கூடாதே என்ற புரிதல் கிடைக்கும். இந்த கலைகளைக் கற்றவர்கள் பொறுமைசாலிகளாகவும் மாறுவார்கள். இதனால் கோபம் வெகுவாகக் குறையும். 4. அலுவல் ரீதியாக வரும் கோபத்தையோ பெரியவர்களிடம் கோபம் வந்தாலோ அதை நம்மால் வெளிக்காட்ட முடியாது, அடக்கியும் வைக்கக்கூடாது. இதற்கு எளிய வழி ஒன்று இருக்கிறது. ஒரு பேப்பரில் அவர்களிடம் சொல்ல நினைக்கும் அனைத்து விஷயங்களையும் எழுதுங்கள். எழுதி முடித்ததும் ரிலாக்ஸாக இருப்பதாக உணர்ந்த பிறகு பேப்பரை கிழிந்து எறிந்து விடுங்கள். இதுபோல மொபைலிலும் டைப் செய்யலாம். கோபம் அடங்கியதும் அதை அவசியம் டெலிட் செய்து விடுவது நல்லது. தவறுதலாக கூட யாருக்கும் அனுப்பிவிட வேண்டாம். 5. சில நேரங்களில் கட்டுப்படுத்த முடியாத கோபம் ஏற்படும். அப்போது வீட்டில் ஒரு தனி அறைக்குள் போய் தாழிட்டுக் கொண்டு தலையணையிடம் கோபத்தைக் காண்பிக்கலாம். ஆனால் அதுவும் 2 நிமிடங்களுக்கு மேல் நீடிக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இது போன்ற சூழலில் ஓர் அழகான கவிதையை எழுத முயற்சிப்பதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். மனம் ஒத்துழைத்தால் ஒரு பூச்செடியைக் கூட வாங்கிப் பராமரிக்கலாம். 6. விரும்பத்தகாத சூழலில் கோபமான மனநிலையை மாற்றுவதற்காக மனதுக்குப் பிடித்தவர்களுடன் சிறிது நேரம் பேசலாம். நகைச்சுவை மற்றும் செல்ல பிராணிகளின் வீடியோக்களை பார்ப்பதால் உடனடியாக மனம் மாறும். கோபம் ஏற்படும் சூழலில் மனதில் 1 முதல் 10 வரை எண்ண ஆரம்பியுங்கள். பின்னர் அதையே மீண்டும் 10இல் இருந்து 1 வரை ரிவர்ஸாக எண்ணவும். இந்த கால அவகாசம் உங்கள் மனநிலையைச் சற்று மாறச் செய்யும். 7. கோபம் தணிந்ததும் அதற்கான காரணம் என்ன, எப்படி, எதனால், யார் மீது தவறு என்பதை எல்லாம் நிதானமாக நினைத்துப் பாருங்கள். உங்கள் மீது தவறு இருந்தால் திருத்திக் கொள்ளுங்கள். பிறர் மீது தவறு இருந்தால் ஒரு வாரம் கழித்து அவர்களிடம் நடந்தது என்ன என்பதை தெளிவாக விளக்குங்கள். நீங்கள் காயப்பட்டதையும் கூட பொறுமையாக எடுத்துச் சொல்லுங்கள். இதனால் உறவுகளிடம் சிக்கல் ஏற்படாது. 8. எப்போதும் நல்ல அமைதியான மனநிலையில் இருக்க வேண்டுமென்று நினைக்கிறீர்களா? ஒரு நாளைக்கு 10 நிமிடங்களாவது தியானம் செய்யுங்கள். மனம் அமைதி பெறும், உள்ளத்தில் தெளிவு உண்டாகும். 9. காரணமில்லாமல் கோபம் வருவது, அந்த நேரத்தில் கட்டுப்படுத்த முடியாமல் முரட்டுத்தனமாகச் செயல்படுவது போன்ற அதீத உணர்ச்சி வெளிப்பாடு இருந்தால் அவசியம் மனநல ஆலோசகர் அல்லது மருத்துவரிடம் சென்று ஆலோசனை பெற வேண்டும். 10. கோபம் வரும்போது வெளியே போய் சிகரெட் பிடிப்பது, டீ குடிப்பது போன்ற செயல்களில் ஈடுபடாமல் கண்களை மூடி உட்காருங்கள் அல்லது தனி இடத்துக்குச் சென்று குறைந்தது 10 நிமிடங்களாவது உட்கார்ந்துவிட்டு வாருங்கள். ஃப்ரெஷ் ஜூஸ், ஐஸ்கிரீம் போன்ற சுவையான உணவுகள் மனம் அமைதி பெற உதவுபவை. 11. உற்சாகத்துக்கும் உணவுக்கும் சம்பந்தம் உண்டு. ஆரோக்கியமான உணவுகள் ஆரோக்கியமான மனநிலையைத்தான் தரும். துரித உணவுகள், தீய பழக்கங்கள் மோசமான உணர்வுகளையே ஏற்படுத்தும். மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்க ஆரோக்கியமான உணவுகளை உண்பதுதான் நல்லது. 12. பசி, அசிடிட்டி, அல்சர், அதீத பசி, தலைவலி போன்ற பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு அதிக கோபம் வரும். இவர்கள் நேரத்துக்குச் சாப்பிட வேண்டும். அதுவும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளாகச் சாப்பிடுவது நல்லது. 13. மகிழ்ச்சியான சூழலும் மனநிலையும் வேண்டுமெனில்.
நேர்மறைச் சிந்தனைகளை வளர்த்தெடுங்கள். சிந்திப்பது, பேசுவது, செய்வது என எல்லாவற்றையும் பாசிட்டிவ் கோணங்களில் செய்து வந்தால் மகிழ்ச்சியான சூழல் உங்களைத் தழுவிக்கொள்ளும். 14 சிலருக்கு கோபம் நோயின் அறிகுறியாக இருக்கும். ஓவர் ஆக்டிவ் தைராய்டு, அதிக கொலஸ்ட்ரால், சர்க்கரை நோய், மனச்சோர்வு, மறதி நோய், ஆட்டிசம், தூக்க மாத்திரைகளை எடுத்துக்கொள்வது போன்ற பிரச்சனைகளால் கூட கோபம் வரலாம். இவர்கள் மருத்துவரைச் சந்தித்து சிகிச்சை பெற வேண்டியது அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாய் இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.